ராமண்ணே டீ.
வாங்க தீனண்ணே,
அண்ணே உங்களுக்காகவே போட்ட ஸ்பெஷல் டீ.
ரொம்ப thanks.
Tea என்ன? அது என்ன ராமுவுக்கு மட்டும் ஸ்பெஷல் டீ?
தீனங்கிற என் பேரை நான் டீ கொடுக்கறதுனால எல்லா பயல்களும் டீ என்ன டீ என்னன்னு கூப்பிடுறாங்க. ராமண்ண மட்டும்தான் என் பேரை அழகா தீனன்னு கூப்பிடுறாரு. அதனாலதான் அண்ணனுக்கு ஸ்பெஷல் டீ. இருக்கட்டும் இருக்கட்டும், ஒரு நாளைக்கு இந்த பயல்களுக்கெல்லாம் பேதி மாத்திரையை டீல கலந்து கொடுத்துறேன். அட நீங்க எங்க உதறீங்க, அதுக்கெல்லாம் வேற ஆளுங்க இருக்காங்க. மோகன் டீ எடுத்துக்க. சீனே டீ. கருப்பா இது தொழிலாளர்களுடைய டீ, உழைக்கிறவங்களுக்கு மட்டும்தான், யாரும் அடிக்கிறவங்களுக்கு இல்ல.
கொடுக்க மாட்டியா? அப்படியா? வா வா, வேற நேரத்தை டீ கொடுத்த மீன் ரெண்டு முதலாளிட்ட வத்தி வைக்கிறேன். அப்ப தெரியும் இந்த கருப்பை யாருன்னு.
அரப்பாடா கருப்பா, இது டீ டைம்.
இரு இரு, எனக்கும் ஒரு டைம் வரும், அப்ப உன்னை கவனிச்சுக்கிறேன்.
போடா.
வர வர மரியாதை கம்மியா போகுது.
அட பாவிங்களா, பொரட்டா அடிக்கிற மாதிரி என் புருஷனை போட்டு புரட்டி எடுத்துட்டீங்களே.
அம்மா
என் கண்கண்ட தெய்வத்தை கரும்பு புளியற மாதிரி புளிஞ்சிட்டீங்களே. இந்த பொன்னான உடம்ப புண்ணாக்கிட்டீங்களே பாவிங்களா.
சக்கம்மா, நீ என்ன எனக்கு ஒத்தடம் கொடுக்கறியா, இல்ல நான் அடி வாங்குறத ஊருக்குள்ள விளம்பரம் பண்றியா? மெதுவா மெதுவா.
ஐயே, ஊரறிஞ்ச ஒரு பயில்வானோட மாப்பிள்ளை இப்படி ஃபெயில்வான் ஆயிட்டியே. உன்னை என் புருஷன்னு சொல்லிக்கிறதுக்கே எனக்கு வெக்கமா இருக்கு. உனக்கு கொஞ்சமாவது வீரம் இருந்தா இப்படி உத வாங்கிட்டு வருவியா? ஜக்கம்மான்னு என் பேரை கேட்டாலே இந்த பேட்டை ரவுடிங்க எல்லாம் ஒரு பக்கமா ஒதுங்குறாங்க. நீ வந்து எனக்கு புருஷனா வாச்சியே.
பேரளவுக்கு தான் நான் உனக்கு புருஷனா இருக்கிறேன். நீ எங்க என்ன ஃப்ரீயா பழக விட்ட? நீ வஸ்தாத்து மகங்கிற பெட் வீட்லயே இருக்கிற அந்த ஏக்கத்துலதான் என் வீரமெல்லாம் இறங்கி போச்சு.
இறங்கின வீரத்தை ஏத்தி காட்டுறேன் ஐயா. நாளையில இருந்து உனக்கு கருங்குரங்கு லேகியமும் கருணாக கஷாயமும் கொடுத்து உன் உடம்ப கருங்க இருக்கிறேன். என்ன நீ இப்படி ஒடியிற? இந்த பாரு, உருப்படியா ஒருத்தனையாவது நீ உதச்சிட்டேன்னு வந்து என்கிட்ட சொன்னாதான் உனக்கு இந்த கட்டில்ல நான் இடம் கொடுப்பேன்.
உதைக்கலன்னா
உதைக்கலைன்னா நீ தரையில கீழே, நான் கட்டில்ல மேல. இது எங்க பாட்டன் வஸ்தாது வடிவேலோட ஒரே புள்ள, எங்க அப்பன் அதிரடி அருணாச்சல பயில்வான் மேல ஆணை. இது ஜக்கம்மா சபதம்.
பெருங்கை ரொம்ப சௌரியமா இருக்கு. என்ன வாழ்க்கைப்பா இது? மோகினி மாதிரி பொண்டாட்டி வச்சுக்கிட்டு முனிவர் மாதிரி ராத்திரி பூராவும் தவம் கிடக்கிறேன். உணர்ச்சி மறக்குது, உல்லாசம் வெறுக்குது.
என்னையா பண்ற?
இது வந்து வெயிட் லிஃப்ட்.
வெயிட் லிப்டா? கையில வெயிட்டே காணா.
அதாவது வெயிட் எப்படி தூக்குறதுன்னு கைக்கு பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருந்தேன்.
அப்படியா?
ஜக்மா, தினமும் என்னை இப்படி தேக பயிற்சி செய்ய சொல்லி மோக பயிற்சியை மறக்க வைக்கிறியே, இது நியாயமா?
ம்
ஜக்கம்மா, செக்ஸ் இல்லாத தாம்பத்தியம் சக்சஸ் ஆகுமா?
ம் ம் எனக்கு மட்டும் அந்த ஆசை இல்லைன்னு நினைக்கிறீங்களா? என்ன பண்றது, நான் எங்க அப்பா மேல சபதம் பண்ணிட்டேனே. சபதத்தை மீறினா எங்க அப்பா பொக்குன்னு போனாலும் போயிடுவாரு.
உங்க அப்பா வயசானவரு, பௌத்த வலி கேசு, அப்பப்ப லொக்கு லொக்குன்னு இருமறாரு, சளி வேற. மாசா மாசம் ஆஸ்பத்திரி செலவுக்கு நம்ம மணியார் பண்ண வேண்டியதா இருக்குது. இந்த சாக்கரை போயிட்டாருன்னா நமக்கு சௌரியம் தானே.
உங்க அப்பா இருந்தா இப்படி சொல்லுவியா?
இரு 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 இரு, அழாத. ஆமா, இப்ப என்ன செய்ய போற?
அதுக்கு நான் ஒரு வழி கண்டுபிடிச்சிருக்கேன்.
என்ன?
இந்த பச்சை பாவக்காய அரைச்சு மோர்ல கலக்கி உனக்கு ஒரு டம்ளர் கொடுக்க போறேன். அத நீ குடி, எவனையாவது அடி, அப்புறம் என்ன புடி.
ஜக்கம்மா,
பாப்பா கருப்பா உட்காரு.
தீனை இல்லையா?
ஓட போயிருக்காரு, உடம்புல பலம் உண்டாகிறதுக்கு.
ஏன்?
ரொம்ப கோழையா இருக்காருல்ல, அவரை வீரனாக்கிறதுக்கு உண்டான வேலைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா ஆமா ஆமா.
இத பாத்தியா?
என்னது இது?
பஞ்சமா கஷாயம். பட்டை மிளகா, பச்சை மிளகா, வால் மிளகு, இஞ்சி, பூண்டு, பெருங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சு வேப்பெண்ணெயில குழப்பி வச்சிருக்கேன். இத தினம் மூணு வேளை சாப்பிட்டா முண்டா பெருக்கும், ஓங்கி குத்துனா மூஞ்சி வீங்கும்.
இதெல்லாம் பழைய சரக்கு ஜக்கம்மா. இப்ப புதுசா மார்க்கெட்ல ஒரு ஜப்பான் டானிக்கு வந்திருக்கு. ஒரு தடவை குடிச்சா போதும், ஒரே சமயத்துல ஒன்பது பேரை அடிக்கலாம்.
அப்படியா?
ஆமா, கராத்தை விட்டா
அந்த டானிக் பேர் என்ன? கராத்தே விட்டாவா? அடாடா, எங்க வீட்டுக்காரருக்கு அதை வாங்கி கொடுக்கலாமே. எங்க கிடைக்கும்?
அது அவ்வளவு சாமானியம் கிடைக்காது.
ஏன்?
அலைஞ்சு திரிஞ்சு கஷ்டப்பட்டு இப்பதான் ஒரு பாட்டில் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அட்டேங்கப்பா, ரொம்ப தான் கஷ்டப்பட்டிருக்க.
இதுக்கு பேர் நான் கராத்தை விட்டா. நான் குடிக்க போறேனே.
கற்பா கற்பா, நீ குடிக்காத, நீ குடிக்காத. இதை என்கிட்ட கொடுத்துட்டு நீ வேற வாங்கிக்க. ஒரு கோழைய வீரனாக்குற புண்ணியம் உனக்கு கிடைக்கும். குடு குடு.
சரி, நீ கேக்குறேன்னு நான் கொடுக்கறேன்.
அப்பாட,
உன் புருஷன் வந்ததும் அவ்வளத்தையும் குடி சொல்லு.
குடிக்க வைக்கிறேன்.
முதல்ல தலையை சுத்தம், அப்புறம் கண்ணை சொருவோம், கண்டபடி வளருவான்.
ஐயோ,
பயப்படாத, பட்டுன்னு தூங்கிடுவான். நீ சட்டுன்னு தூங்கிரு.
சரி, ரொம்ப நன்றி கருப்பா.
வரட்டுமா வரட்டுமா?
வா, வர்றேன் வர்றேன், நிக்கிறியே போ.
சரி.
ஐயோ, கராத்தே விட்டா. உம் ஐயோ, என்னய்யா கல்லு மாதிரி முன்னால நிக்கிறேன், இப்படி வந்து இடிக்கிறியே.
நாலு கிலோமீட்டர் ஓடி வந்திருக்கிறேன், நீ நிக்கிறது தெரியல, ஒரே அசதியா இருக்கு.
அசதியா? பாத்தியா, அசதியை போக்க பலத்தை உண்டாக்க ஜப்பான்ல இருந்து வந்திருக்கிற புது டானிக் கராத்தே விட்டா.
கராத்தே விட்டாவா? போன் விட்டா சொந்தமா?
அதெல்லாம் கேட்காத, கராத்தே விட்டா. முதல்ல இது குடி.
ஐயோ கடவுளே, காதல் பண்ண வேண்டிய நேரத்துல கண்டதை குடிக்க சொல்லி காலத்தை வீணாக்குறியே.
நீ இத குடி, எல்லாம் சரியா போகும். என் ராஜா இல்ல, தங்கம் இல்ல, கண்ணு இல்ல. ஆ ஆ.
பேசாம படுத்து தூங்குய்யா. ஆடாடாடாடா, இப்பதானே கராத்தே விட்டா குடிச்சிருக்க. தூங்கி எந்திரிச்சு எவனையாவது போய் அடிச்சிட்டு வா. சபதம் நிறைவேறிடும், அப்புறம் பாத்துக்கலாம். சொன்ன கேள். கருப்பா நீயா?
தீன தூங்கிட்டான்.
ராத்திரில தூங்காம முழிச்சுக்கிட்டா இருப்பாங்க.
ஐ குறும்பு, மருந்து வேலை செய்தான்னு பார்க்க வந்தேன். அப்படியே உன்னையே தெரியாம ஒரே கேக்குறிய.
என்னையும் அட பாவி, இதுக்காகத்தான் என் புருஷனுக்கு கராத்தே விட்டா குடுத்தியா? நீ கொடுத்தது நல்லதுக்கு தான். இப்ப என் புருஷன் எந்திரிச்சு உன்னை தூக்கி போட்டு பந்தாட போறாரு. என்னடா? யோ எந்திரியா எந்திரியா. அடே உன்னை எந்திரிக்க சொல்லடா, என் புருஷன் எந்திரிக்க சொன்னேன். ஐயோ இந்த காளி பையன் என்ன ரேப் பண்ணிடுவான் போல இருக்கே. என் கண்கண்ட தெய்வமே, என் கற்பை காப்பாத்தியா?
எப்படி காப்பாத்துவான்? அவன் கொடுத்திருக்க கராத்த விட்டாவுல மயக்க மரத்தை கலந்துருக்க.
மயக்கம் இருந்தா?
ஆமா, அவன் காலையில தான் எந்திரிப்பான்.
ஐயோ
ஜக்கம்மா, என் ஆசைக்கு இணங்கி விடு.
அடே விட்டே வீங்கிரு ஒரு பக்கமா. ஐயோ ஐயோ அடே ஐயோ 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 அடே.
விட மாட்டேன். ஜக்கம்மா ஜக்கம்மா ஜக்கம்மா, பக்கமா பக்கமா பக்கமா, ஜக்கம்மா ஜக்கம்மா ஜக்கம்மா. ஜெய் ஆஞ்சநேயரம்மா.
எங்கிட்டயா நடக்கும்?
நீ வந்து மைடர் குட்டிச்சா தானே? தாத்தா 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 பை, இன்னைக்கு அடிச்சது போதும், மீதி நாளைக்கு வந்து அடிச்சுக்க. ஐயோ ஐயோ அம்மா அம்மா, ஐயோ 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 அம்மா அம்மா ஐயோ. சிப்பா அவுத்துட்டேன், லுங்கி மட்டும் அவுத்துறாத. ஐயா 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 ஐயோ.